அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. எந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் ஆவியினாலும் அக்கினியினாலும் இந்த வார்த்தை குறித்து காண்போம். லூக்கா மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் என்ன சொல்கிறாருன்னா, வார்த்தைகளை கொண்டு யோவான் எல்லாருக்கும் பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வார்த்தையா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேளுங்கள்னு சொன்னார். எதை கேட்க சொன்னார்னா பரிசுத்த ஆவியை. பரிசுத்த ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பரிசுத்த ஆவியை கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆகும் என்றால், சகலத்திலும் சரி, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகல காரியத்திலுமாக இருந்து இந்த உலகத்தையே ஜெயிச்சார். இதில் பார்த்தீங்கன்னா ஆவியானோட வழிநடத்தல வரும்போது நாம் முழுமையாக நித்திய ஜீவனான அந்த பரலோகத்தையும் நாம் அடைவோம். அவருடைய வழி நடத்தல், ஆவியானவருடைய சப்தத்திற்கு செவி சாய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது ஆவியானோட வழி நடத்தல் என்னென்னா, அந்த வசனத்தின்படி நடப்பது. அந்த வசனத்தின்படி நம்ம நடக்க நடக்கணும். அந்த அந்த விசுவாசனம் வரும்போதே ஆவியான நம்மளை நடத்த ஆரம்பிச்சிடுவார். அதன்படி நம்ம இருக்கும்போது என்னன்னா பரலோகத்தில் கொண்டு நம்மளை சேர்க்கும். சரி, அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, இங்கே பார்த்தீங்கன்னா அவர் யோவான் சொல்கிறாரு இயேசு கிறிஸ்து குறித்து, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அப்படி நீங்கள் வார்த்தையின்படி நடக்கலைன்னா, வார்த்தையின்படி நீங்கள் நடந்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்தலாம் அறிந்து கொள்ளலாம். அது எங்கன்னா முடிவு பரலோகத்தில் கொண்டு சேர்க்கும். அதே அக்கினியினால என்னன்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளை கேட்டு சத்தியத்தை கேட்டு நாம் மீண்டுமாக இன்னுமாக அந்த உலகத்திலேயே அதன் உலகத்தின் வழிபடி தான் நடப்பேன் என்றால் அதனுடைய முடிவு என்னன்னா பரலோக தீர்ப்பு, கடைசி நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி உலகத்தையே சார்ந்து இருக்கிறதுனால சார்ந்து நம்ம வாழ்கிறோம்னு வச்சுங்களேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நம்ம மீண்டுமாக நம்முடைய நடக்கை எல்லாமே உலகத்தையே சார்ந்திருந்தோம்னா அங்கே தீர்ப்பு என்னவாகுதுன்னா, அக்னி கடலே தள்ளப்பட்டான்னு இருக்க ஒரு வார்த்தை வெளிப்படுத்தலை. ஏன்னா தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்கள என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசி தீர்ப்பு அதுதான். கடைசி நியாய தீர்ப்பு அக்னியினால் அதற்குள்ளே தள்ளப்பட்டார்கள்னா அவங்களுக்கு வந்து மரணத்தை காணவே முடியாது. அவங்க சாக மாட்டாங்க, ஆனால் எப்பொழுதும் அக்னிக்குள்ளாகவே இருப்பார்கள். இது கடைசியான தீர்ப்பாக இங்கே சொல்கிறது அதுதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு வார்த்தையின்படி நடந்தீங்கன்னா உங்களுக்கு பரலோக ராஜ்யம். வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கலைன்னா உங்களுக்கு அக்னி கடல் தான். அதை இந்த வார்த்தைக்குள்ள அர்த்தங்களாக சொல்கிறான். இந்த வார்த்தைக்குள்ள வெளிப்பாடாக தான் அவர் சொல்கிறாரு. அதனால் வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோம், நம்ம இயேசு கிறிஸ்துவ போலே நடக்கணும், நமக்கு எண்ணங்கள் வரும். அப்படி இருக்கும்போது ஆவியானவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து இருக்கும்போது கண்டிப்பாக அதன்படியே நடத்துவார். சரி, இதற்காக இந்த நாளில் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.